ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு விமான நிலையங்களுடைய விஷயத்தில் தமிழக அரசு முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் பல்வேறு மாவட்டங்களுடைய வளர்ச்சி, வேலைவாய்ப்பு எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கேட்கிறாங்க, நாங்க எந்த திட்டத்துக்கு எதிராக இருந்தோம், எந்த திட்டத்துக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு கேட்கிறாங்க. இவையெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாங்க சொல்றோம். அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் பெருகினால்தான் இங்கு தொழில் வளர்ச்சி இன்னும் அதிகமாக வரும், அதிகமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். இன்று மற்ற மாநில தொழிலாளர்களை வைத்து வேலை செய்யக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த நிலைமை மாறி இந்த இடத்துல நம்ம இளைஞர்கள் அதிகமாக சம்பளத்தோடு நல்ல இடத்துல வந்து இங்க வேலை கிடைக்கிறதுக்கு தமிழக அரசு இன்னும் மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்களை இங்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். குறிப்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திட்டத்தில் தமிழகம்தான் அதிகமாக பலன் பெறப்போகிறது. இங்குதான் அதிகமாக கல்வி நிறுவனங்கள், அதிகமாக படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த திறன் சார்ந்த திட்டங்களில் எல்லாம் அதிகமாக பலன் பெறப்போவது தமிழகம்தான். அதனால் தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது அல்லது புறக்கணிக்கிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்களுக்கு செய்ததையெல்லாம் சொல்லி அவர்கள் செய்த நல்ல காரியங்களை பற்றி எல்லாம் பட்டியலிடுவதற்கு இப்போது எதுவும் இல்லை. அவர்களுடைய கோபத்தை திசை திருப்புவதற்காக பிஜேபிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக செய்யக்கூடிய அரசியலை இப்போதும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.